ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கிட்னி பீன்ஸு, சிவப்பு பீன்ஸில் வந்து புளிக்குழம்பு பண்ண போகிறேன். இதில் கத்திரிக்காவும் பீன்ஸும் போட்டு நான் புளிக்குழம்பு பண்ண போகிறேன். சிவப்பு பீன்ஸ் வந்து தேவையான அளவு நைட்டே ஊற போட்டு வச்சுடுங்க. 8 மணி நேரம் ஊறி இருக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டு வச்சுடுங்க காலையில் செய்யணுன்னா. இதுக்கு வந்து ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பீன்ஸை வந்து வேக வச்சுக்கலாம். நம்ம பீன்ஸ் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ராவாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதே டைரெக்டாக குழம்பு செய்ய போகிறோம் மசாலா போட்டு. அதனால் வந்து பாருங்கள், நான் இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பீன்ஸ் வேகட்டும். இது நல்லா கொஞ்சம் மசிய வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் இல்லை 2 விசில் மட்டும் வைங்க. இல்லைன்னா நல்லா உடஞ்சி குழஞ்சி போயிடும் பீன்ஸு. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது ஃபஸ்ட்டு வந்து வெந்துடட்டும். அப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வச்சேன். பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு பீன்ஸு. இப்போ வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப கொழைய வேக வைக்காதீங்க, ஏன்னா நம்ம கத்திரிக்காயெல்லாம் போட போகிறோம். அதனால் வந்து முக்கால் பங்கு வெந்தால் போதும். பாருங்கள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், தேவைக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எங்கள் காரத்துக்கு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் இந்த சைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் கொஞ்சமாக லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பேருக்கு தேவையான அளவு குழம்பு பண்ணுறேன். பாருங்கள், ஒரு கால் மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து சீரகமும் வெந்தயம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒன்றாவே அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டு இந்த விழுதை இதை வந்து நம்ம குழம்புல வந்து டைரெக்டாகவே போட்டுக்கலாம். இப்போ வந்து இதே மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. சில பேர் வந்து தக்காளி கையிலே நான் மசிச்சு போடுவாங்க, அந்த மாதிரியும் போடலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து குழம்பு செஞ்சிங்கன்னா நல்லா திக்காக வரும் குழம்பு. பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சிட்டு அதையும் போட்டுக்கிறேன். நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனைலாம் போட்டோம். தக்காளியில் வெங்காயம் இந்த மசாலா போட்டிருக்கோம் இல்லையா, தனியா மிளகாத்தூள்லாம், இது நல்லா கொதித்து வரட்டும்.
கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி ஆட் பண்ணி போட்டுக்கிறேன். இதே மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் வந்து கடைசியாக தனியாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் வந்து அப்படியே போட்டு அரைக்காதீங்க, பொடியாக கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கத்திரிக்காவை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கத்திரிக்காய் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்து இந்த கத்திரிக்காயெல்லாம் வேகட்டும். கிட்னி பீன்ஸில் வந்து நிறைய சத்து இருக்குது உங்களுக்கு. இது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா கொதிக்குது. கத்திரிக்காவும் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போது பாருங்கள், ஃபுல்லாக மூடி வைக்காதீங்க. சைடாக ஒரு அரை மூடி போட்டு வைங்க, இல்லைன்னா பொங்கி வந்துடும். கடைசியாக வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு கரைச்சி அந்த சாறு ஊற்றிக்கிறேன். புளி வந்து நான் கொஞ்சமாக தான் போடுவேன். உங்களுக்கு எக்ஸஸாக புளி, உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு டேஸ்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து அரைச்ச தேங்காய் விழுதும் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. குழம்பு கொஞ்சம் நல்லா கொதித்து திக்காக வரட்டும். தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க போதும். ரொம்ப கொதிக்க வச்சிங்கன்னா இந்த தேங்காவோட டேஸ்ட்டு போயிடும். இப்போ வந்து ஒரு தாளிப்பு வச்சிடலாம். நம்ம பருப்பு சாம்பாருக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளித்து இதில் போட வேண்டியது தான். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கொதிக்குது. நல்லா கலந்து விட்டு உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் போடலை. இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வெங்காயம் போடுங்க. கொஞ்சமாக வெங்காயம் நம்ம எப்படி சாம்பார் தாளிப்போமோ அதே மாதிரி ஒரு 4 பல் பூண்டு கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. கொஞ்சமாக கருவேப்பிலை வாஷ் பண்ணி போட்டேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மட்டும் போட்டுக்கலாம். நல்லா கருகாத மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சோண்டு சீரகம் தான் நான் போடுறேன். கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். நல்லா கலந்து விட்டு வறுத்துக்கோங்க.
ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை, சும்மா 1-2 ப்ரௌன் ஆனால் போதும் ஆனியன்னு. ரொம்ப கருக வச்சிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் குழம்பு கசப்பு தட்டும். அதனால் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க தாளிப்பு. இப்போ வந்து இதை நம்ம குழம்புல போட்டுக்கலாம். ஒரு போட்டோடனே தாளிப்பு போட்டோடனே ஒரு 2 நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்டோடனே மூடி போட்டு வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா வாசனை நிற்கும் குழம்புல. பாருங்க, நல்லா கலந்து விட்டு அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ராஜ்மா குழம்பு தோசை இட்லிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.